அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் வருகிற 2025ஆம் ஆண்டு தமிழ் ஆங்கில புத்தாண்டு இந்த மிதுனராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது ஏன்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டில் 4 பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படிங்கிறது வருது. ஏன்னா இது ஒரு சிறப்பு. ஒரே வருஷத்தில் 4 பயிற்சி நடக்கிறது அப்படிங்கிறது எந்த வருஷமும் நடக்காது. குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போயிடுறாரு, ராகுகேது 1.5 வருஷம் ஒருக்காதான், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்காதான். அப்போ இதெல்லாம் கலந்து ஒரே வருஷத்தில் சேர்றது அப்படிங்கிறது இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. அப்போ நம்ம ராசிக்கு இந்த நாளும் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, சொந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது பயிற்சியாக இதில் நன்மையாக இருந்தாலும் அதில் நன்மை கொடுக்குமா, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ மிதுனராசின்னு பொதுவாக எடுத்துனோம்னா ரொம்ப ஒரு அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம். புதனுடைய வீடு, வித்தியார்த்திகள், அறிவாளிகள், மேதாவிகள், ஞானமுடையவர்கள். அப்போது கல்வித்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், கணிதத்துறையில் சாதிக்கக்கூடியவர்கள், சொன்ன அதாவது ஒரு பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள், தானும் கரெக்டாக இருக்கணும், மற்றவனும் கரெக்டாக இருக்கணும், எல்லா நேரத்துக்கு நடக்கணும், கரெக்டாக நடக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் மிதுனராசி நேயர்கள். பெயர்பட்ட தங்களுக்கு இரண்டாம் இடம் இந்த ஆண்டு பலாபலன்களில் வருஷ ஆரம்பத்தில் பார்த்தோம்னா இரண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார். மிகச் சிறப்பானது யோகம். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயத்துறை, உழவுத்துறை சாதிக்கலாம். உழவர்கள், உழவுத்துறைங்கிறது வேற, உழவுத்துறைங்கிறது வேற. அப்போ உழவர்கள், விவசாயங்கள், வேளாண்மைத்துறை, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். நிலத்தடி நீர், போர்வெல் தொழில் பண்ணுறவங்களுக்கு சூப்பர். அகழ்வாராய்ச்சி, பூமிக்கடியில் ஆராய்ச்சி பண்ணுறவங்க அவங்களுக்கு நன்மை. நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரியே தொல்லியல் துறை, விஞ்ஞானிகள், ரிசர்ச் பண்ணக்கூடியவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், இவங்களுக்கு மிகச்சிறப்பானதொரு யோகத்தை தரக்கூடிய விதமாக இருக்குது இந்த 2025ஆம் ஆண்டு. உணவுத் தொழில், கூட்டுறவுத்துறை, உணவு வழங்கல் துறை, இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சொந்தமாக ஒரு ஹோட்டல், சாப்பிட்ற ஹோட்டல் வச்சுருக்கோம், தங்குற ஹோட்டல் வச்சுருக்கோம், டீ ஷாப் வச்சுருக்கோம், பேக்கரி, சாப்பிட்ற பொருள்கள் எது வியாபாரம் பண்ணாலும் இந்த மிதுன ராசியாக இருந்தால் இந்த 2025 மிகச் சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகுது. அதே மாதிரி மிலிட்ரி, காவல்துறை, இராணுவம் இவங்களுக்கு சிறப்பு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நான்காம் இடத்துல இருக்கிற கேது பயிற்சியாய் மூணாம் இடத்துக்கு வரப்போகிறார் ஏப்ரல் மாதத்தில். அது சிறப்பு. இவ்வளோ நாளாக நான்காம் இடத்துல இருந்து பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், சகோதரர்கள், தாயார் வகையில் பிரச்சனையை கொடுத்து நீதிமன்றம், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரியெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு ஒரு நன்மை தரக்கூடிய விதமாக மூன்றாம் இடத்திற்கு கேது பகவான் வரும்பொழுது சிறப்பு யோகங்கள் ஏற்படுது.
ஞானம், அறிவு, கல்வி, உத்தியோக உயர்வு, தொழில் விருத்தி, பகைவர்களை வெல்லுதல், இந்த மாதிரிலாம் நன்மையை கொடுக்கும். 6ஆம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார், மிகச் சிறப்பு. ராசிநாதன் 6ல் இருக்கார். கல்வித்துறை, கல்வி கூடங்கள், கல்வி சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, கணினி சம்பந்தமான தொழில், கடிதம் சம்பந்தமான தொழில், உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, வருமானத்துறை, வருமான வரித்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பானதொரு கல்வி முன்னேற்றத்தை அடையலாம். 7ஆம் இடத்துல சூரியன் சந்திரன். கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த தகுதியில் இந்த ஸ்டேஜில் இருந்து எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா இவ்வளோ நாளாக தள்ளி போனது அப்படிங்கிறது இனிமேல் தள்ளி போகாது. அவசியம் இந்த ஆண்டில் அரசு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியலில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு புதிதாக பொறுப்புகள், பதவி உயர்வு, பாராட்டுக்கள், புதிய பொறுப்புகள் இவையெல்லாம் வழங்கி கௌரவப்படுத்தப்படுவார்கள். மிகச்சிறப்பு. தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தகப்பனாருக்கு இருந்து வந்த மனக்குழப்பம், மனக்கசப்பு, உடல்நலக்கோளாறு இவையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 9ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை, பட் கூட ராகுவும் சேர்றார். மிகச்சிறப்பு. ராகுகேது பயிற்சி ஆகும்போது இந்த ராகுகேது பயிற்சி தங்களுக்கு சாதகமாக இருக்கும். 9ஆம் இடத்துல வரும்பொழுது கண்டிப்பாக வெளிநாடு போகிறது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிற வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துறது. வெளிநாட்டு தொடர்புகள் நன்மையை தரும், வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding shop, வாகன சம்பந்தமான தொழில், வாகனம் தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், பணிமனை வைத்திருக்கக்கூடியவர்கள், டிராவல்ஸ் நடத்தக்கூடியவர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு மிக மிகச் சிறப்பாக இருக்கும் மிதுன ராசியில் பிறந்திருந்தால். ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சியை ராசிக்கு வருவது அவ்வளவு நல்லது செய்யாது. ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு பழமொழி. வருகிற 2025ஆம் ஆண்டு மே மாதத்தில் குரு பகவான் பயிற்சியாய் ராசிக்கு வரார். வரும்பொழுது நன்மை அப்படிங்கிறது நடக்காது. இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு நன்மை செய்யாது. அதனால் சொந்த ஜாதகம் அப்படிங்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறார், அதில் நல்லா இருந்தால் இந்த குரு பயிற்சி நம்ம ஒன்றும் பண்ணாது. இப்போ சொந்த ஜாதகத்தை இந்த புத்தாண்டுக்குள்ளே ஒரு தடவை பார்த்து நம்ம பலாபலங்களை தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் ராகுகேது பயிற்சி சிறப்பாக இருக்குது. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் மிகச் சிறப்பானது ஒரு நன்மையை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. 100க்கு ஒரு 90%, 85% நன்மைகள் அப்படிங்கிறத மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எடுத்துக்கலாம். எனவே இந்த புத்தாண்டை இனிய புத்தாண்டாக கொண்டாடி சகல நன்மைகளையும் பெற இறைவனிடம் பிரார்த்தனை செய்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த mithunam ராசி நேயர்களுக்கு வருகின்ற 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நமது சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்பேற்பட்ட தருவாயிலே இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் இந்த மிதுன ராசிக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது, எப்படி எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் மூலமாக பார்க்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக மிதுன ராசிக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கி கொண்டிருந்த சனி பகவான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். 10ஆம் இடத்துக்கு வரும் பொழுது ஜீவனஸ்தானம்னு பேர், தொழில் ஸ்தானம்னு பேர், கர்மாஸ்தானம்னு பேர். அப்போது 10ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நமது புலிப்பாணி சித்தர் பாடல்களில் தெளிவாக விளக்கியிருக்கார். இதெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் ஜோதிட அரிச்சுவடி அப்படிங்கிற நூலில் இந்தந்த இடத்துல இன்னென்ன கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன நன்மை தீமைகள் தான் நடக்கும் அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாகவே எழுதி வச்சுட்டு போனது. அந்த நூல்களில் இருந்து அந்த பாடல்கள் வடிவிலிருந்து எடுத்து விளக்க உரையாக நாம் இந்த பதிவில எல்லாம் பார்த்துட்டு வரோம். ஏன்னா அதில் நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அவருக்கு தெரியும் அது என்னென்ன எப்படி பண்ணுவாருங்கிறத. அதை நாம் இப்போ பார்க்கிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ என்ன பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பத்திலே சனியும் நிற்கில் பதி குலைந்து அலையச் செய்யும், பத்திலே சனியும் நிற்கும் பதி குலைந்து அலையச் செய்யும், செத்திடும் ஆடு மாடு மனிதர் கேடாம், மனுஷனுக்கு கேடு உண்டாகுமா. அதே மாதிரி பொற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும், சுற்றியே படுத்தும் இந்த சுகணமாம் சனியின் வாரே அப்படிங்கிறவர் புலிப்பாணி சித்தர் பாடியிருக்கார். அது பத்தில் சனியை நிற்கும்போது பதி குலைந்து அலையச் செய்வார். பதினா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, நில குலைஞ்சு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி பதி குலைந்து அலைய செய்கிறது. நமக்கே நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய நிலைமை தெரியாமல் அங்கும் இங்கும் ஓடி அலைதல், குலைஞ்சு போயிடுறது. நம்ம வளர்த்தக்கூடிய ஆடு மாடுகள், கன்றுகள், கால்நடைகள், செல்லப்பிராணிகள் இதெல்லாம் செத்து போக இறக்க வாய்ப்புகள் உண்டா? அந்த மாதிரி வாய்ப்புகள் உண்டு. மனிதருக்கு கேடு. பத்தில் சனி வரும் பொழுது நான் எனக்கு பத்தில் வந்தால் கேடு விளைவிக்கும், நன்மை நடக்காது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கார். கேடு உண்டாகும். பொற்றிடும் விளைவு குன்றும், நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் என்ன காரியம் பண்ணாலும் நல்ல விளைவு ஏற்படாது, தீமை தான் நடக்குமா. பொற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும். சம்பாரித்த பொருள், சம்பாரிச்சு இருக்கிற பொருள், முன்னோர் வழி சொத்துக்கள் இவையெல்லாம் அழித்து சாப்பிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பொற்றிடும் பொருள்களும் சேதமாகும். சுற்றியே படுத்தும் இந்த சுகணமாம் சனியின் வாரி. சுற்றி இருக்கிறவங்களையும் படுத்துமா. நமக்கு பத்தில் சனி வரும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தாயார் தகப்பனாருக்கு, மனைவி மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, சொந்த பந்தத்துக்கு, நண்பர்களுக்கு, இவங்களுக்குமே பத்தில் சனி வரும் பொழுது பாடாய் படுத்தும் அப்படிங்கிறது தான் போட்டிருக்கார்.
இது வந்து பாட்டினுடைய விளக்கம். அதுபோக விளக்க உரை என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட காரியத்தில் பிரவர்த்தி, தேவையில்லாத ஒரு கெட்ட சகவாசம், கெட்ட காரியங்கள் அதில் ஈடுபடுறது, நம்ம ஈடுபட வச்சிரும். நல்லா தாண்டா இருந்தான் அவனா இப்படி பண்ணா இப்படிலாம் கேட்குறாங்கல்ல. இப்போ டைம் நேரங்காலம் வரும்பொழுது கெட்டவனும் நல்லவனாகலாம், நல்லவனும் கெட்டவனாகலாம். இப்போ கெட்ட காரியங்கள் ஈடுபட வைக்கக்கூடிய ஒரு நேரம், எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். யாராவது சொன்னாங்க மாப்பிள்ளை இதில் போடு பார்த்துக்கலாம், நல்ல வருமானம் வரும், இன்வெஸ்ட் பண்ணு, ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படிலாம் சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் நிறையா இருப்பாங்க. நாம் யோசனை பண்ணி நன்மையை தவிர தீமைக்குள்ளே இறங்கக்கூடாது இந்த மாதிரி காலகட்டத்தில். புரிஞ்சுதா? அப்போ தீமை கெட்ட காரியத்தில் ஈடுபடுதல், மானம் கெட்டு போகுதல், இருக்கிற மரியாதை மானம் கெட்டு விடல், சேர்த்தி வச்ச மானம் கெட்டு அலையணும் அப்படின்னா இப்போ பார்த்துக்கங்களேன், ஊருக்குள்ளே தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, இதுதான் மானம் கெட்டு போகுது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுத்துவார். ரோகம் உண்டாகும், உடல்நல கேடு அப்படிங்கிறத ஏற்படுத்துறார். புதிதாக வேலை கிடைத்தல் சில பேருக்கு, ஏன்னா 10ல் சனி வரும் பொழுது வேலை வாய்ப்புங்கிறது பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், விவசாயத்தில் இது எல்லாத்தையும் கஷ்டம் கொடுப்பார். இப்போ புது வேலை, பழைய வேலையை விட்டுட்டு புது வேலை ஒன்று ஜாயின் பண்ணுறக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துவார். கவலைப்பட வேண்டியதில்லை. வித்யை, கீர்த்தி, புகழ், நமக்கு தெரிஞ்ச படிப்பு, நம்மளுடைய புகழ், திறமை, இதெல்லாம் குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி. குடத்தில் விளக்கு இருந்தால் யாருக்கு பிரயோஜனம்? வெளிச்சம் வெளியில் வராது. நம்மளோட கீழாக படித்தவன், விஷயம் தெரியாதவன் பிரகாசமாக இருப்பான். நம்ம எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அந்த இடத்துல பிரகாசமாக இல்லாமல் வெளிப்படுத்த முடியாமல் தடுமாறி கீழே இருக்கிறவனுக்கு கை கட்டி நிற்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குவார். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாக்குறார். ஐஸ்வர்யம் ஏற்படும், முயற்சிக்கு தக்கபடி வாழ்வில் முன்னேற்றம் அப்படிங்கிறதையும் உண்டாகும், அதுவும் சொல்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தன இழப்பு, பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, படிப்பில் கவலை இல்லை. படிக்கக்கூடிய மாணவர்கள் மிதுன ராசியாக இருந்தால் சிறப்பான கல்வி அப்படிங்கிறத சொல்றார். கல்வித்துறை சிறந்து விளங்கும், கல்வி கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், வித்யாசாலைகள், ட்ரைனிங் சென்டர்ஸ், அதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பு, கல்வி சிறந்து விளங்கலாம். சில பேருக்கு மனோதுக்கம், மனோவியோகாலும், பாபம், முன்னோர்களுக்கு கர்மா பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் மேலதிகாரியை பகத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, பாராட்டு கிடைக்காது, ஊதியத்துக்கு தகுந்த, அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது இருக்காதான், அதிலே மன வியாகுலம் வந்துடும். இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்குறார். அதாவது 10ல் சனி வரும் பொழுது தொழிலில் நஷ்டம், வியாபாரம், உத்தியோகம், அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னோர்களை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தான் இது உண்மையான பலன். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டு நிறைய சொல்லலாம், அப்புறம் கடைசியில் அது நடக்கலையேன்னு கேட்க முடியும். இதுதான் 10ல் சனி வந்தால் நடக்கும். இதுக்கு மாற்றங்கள் உண்டு.
இது பொதுவாக மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி வரும்போது இது நடக்கும். இது என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கோ அது நல்ல பலனை தரக்கூடிய விதத்தில் இருந்தால் இந்த 10ஆம் இடத்து சனி அப்படிங்கிறவர் தீமை செய்ய மாட்டார். அப்போ என்ன பண்ணணும்? சொந்த ஜாதகத்தை உடனடியாக நம்ம பார்க்கணும். பார்த்தால் தெரிஞ்சுக்கலாம் சனி எப்படி இருக்கார், நமக்கு சாதகமாக இருக்காரோ, நம்ம இந்த கோச்சார பலன்களை சனி பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம், don't care, போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு போகலாம். பொதுவாக சனி பயிற்சின்னு பார்த்தோம்னா மிதுன ராசி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ராசி தான். வாரந்தோறும் சனிக்கிழமை என்று திருப்பதி வெங்கடாஜலபதி மகாவிஷ்ணுவை நினைத்து துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வராக இருக்கேன் காஞ்சி காமகோடி பீடம் சங்கரமடத்தில், காஞ்சிபுரத்தில் எங்கள் வேத சிவாகம குருகுலத்தில். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுடைய பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 தலைமுறைகளாக நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கோம். எங்கள் அப்பா எல்லாம் தாத்தாலாம் ஜோதிட வித்வான்கள், அதாவது ஜோதிட விற்பனர்கள், ஆராய்ச்சியாளர்கள், பல புஸ்தகங்கள் நூல்கள் எழுதினவங்க. அந்த வகையில் அவர்களோட எனக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய பரிச்சயம், நிறைய தொடர்புகள், இந்த ஜாதகத்தை பற்றி, ஜோதிடத்தை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி இதில் எல்லாம் ஈடுபாடுகள் குழந்தையிலிருந்தே. என்னைய பள்ளி படிப்பு தான் படிக்க சொல்கிறாங்க. அப்படி இருந்து எனக்கு விருப்பம் இல்லாமல் வேதம், ஆகமம், இந்த மாதிரி பூஜை முறைகள், ஜோதிடம் இதெல்லாம் ஒரு 12 ஆண்டுகள் நான் முறையாக கற்றுண்டு நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய தேசம் இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இன்னுமே எங்கிட்ட 50-60 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. வேதம், ஆகமம், ஜோதிடம் எல்லாம் ஆராய்ச்சி சென்டரும் வச்சுருக்கோம், அது பண்ணிட்டு வரோம். எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து, ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பானது. நமக்கு என்ன நடக்குமோ அதை வந்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது. சில பேர் நம்பலாம், விஞ்ஞானத்தை நம்பலாம். விஞ்ஞானமே ஜோதிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஜோதிஷம்னு பேர் சமஸ்கிருதத்தில். அப்போ இதில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் இந்தந்த பலன்கள், இதை வைத்து ஆராய்ந்து 100க்கு 100% உண்மையை சொல்ல முடியும். அதில் அனுபவம் தேவை. உண்மையான ஜோதிடராக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், அப்போ அதை தெளிவாக சொல்ல முடியும். எனக்கு எங்களுடைய பாரம்பரியம் ஒரு 58 தலைமுறைன்னா பார்த்துங்களேன். ஒரு தலைமுறை 100 வருஷம் இருந்தால் கூட 58 தலைமுறைன்னா எத்தனைன்னு பார்த்துக்கங்க. அவ்வளவு ரீதியாக எங்களுடைய தலைமுறையில் நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள், இந்த மாதிரி பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கோச்சார பலன்கள், ஒரு ராசியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறது. அது பொத்தாம் பொதுவான பலன்களை தான் குறிக்கும். அது போக அவரவர்களுக்கென்று பிறந்த நேரத்தில் குறிக்கப்பட்ட சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் இருப்பது தான் தலை முதல் கால் வரை நமக்கு 100க்கு 100% முழு பலன்களையும் தரக்கூடியது.
அதை வச்சு தான் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது இந்த மாதிரி பெயர்ச்சி தருவாயில் சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு சரியில்லைன்னு நாங்கள் கோச்சார ரீதியாக சொல்லும் பொழுது நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் இந்த தீமையிலிருந்து விடுபடலாம். அப்போ அனைவருமே ஒரு தடவை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கணும். என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன இந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன யோகங்கள் நமக்கு இருக்குது. யோகங்களே 250 யோகங்கள், குருச்சண்டால யோகம், நீச்சபங்கராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய சந்திரமங்கல யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் அது இருக்கா நமக்கு, எப்போ என்னென்ன நேரம் வரும், எப்போ லாட்டரி அடிக்கும், அதிர்ஷ்டம் வரும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை, புத்திர வாழ்க்கை, பொருளாதாரங்கள், இதெல்லாமே தனித்தனியாக நமக்கு மட்டும் தெரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும். அதனால் நமது நேயர்கள் தவறாமல் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக மற்ற எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முறை இந்த ஸ்கிரானிங்கில் வர என்னுடைய நம்பரில் 9865098370 98650 98370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களையும் செய்து கொண்டு வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் இன்னல்களையும் வென்று நாமளும் சாதித்து காட்ட வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.